எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியை பற்றி இன்று கொஞ்சம் பேசலாம். போன காணொளியில் இதை ஆரம்பித்து வைத்தேன், இப்பொழுது அதை மீண்டும் தொடரலாம். போன காணொளியில் சொல்லியிருந்தேன், எதை கொடுத்தால் ஒருவனுக்கு எந்த நோய் வருமோ அந்த பொருளை மருந்தாக்கி அதை கொடுத்து அந்த நோயை குணமாக்குவார்கள். அதாவது முள்ளை முள்ளால் எடுப்பார்கள். இதுதான் ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவங்களில் மிக முக்கியமானது. இந்த மருந்தை அவர்கள் எப்படி சோதித்து பார்ப்பார்கள் என்று பார்க்கலாம். ஒரு பொருளுக்கு மருத்துவ குணம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு நல்ல திடகாத்திரமான மனிதர்கள் குறைஞ்சபட்சம் நூறு பேரை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த நூறு பேருக்கும் அந்த பொருளை அவர்களுக்கு தினமும் கொடுத்து வருவார்கள். இதை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஒரு பொருளை ஒரு மனிதனுக்கு தினமும் கொடுத்து வருவார்கள். அப்பொழுது அவரது மனதில் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பதிவு செய்ய சொல்வார்கள். அந்த நூறு பேருமே தன் உடலிலும் தன் மனதிலும் ஏற்படும் மாற்றங்களை பதிவு செய்து வருவார்கள். பின்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அந்த நூறு பேர் பதிவினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்து எது அதிகமாக இருக்கிறதோ அதை ஒரு புஸ்தகத்தில் பதிவு செய்வார்கள். அப்பொழுது அதை அதில் மருத்துவ குணம் இருப்பது போல் தெரிந்தால் அந்த மருந்தை அந்த ஹோமியோபதி மருந்துகளில் ஒன்றாக சேர்க்கப்படும். இது ஆங்கில மருத்துவருக்கு மிகவும் நேர்மறையானது. ஆங்கில மருந்துகளில் ஒரு மருந்தை நோயாளிக்கு கொடுத்துதான் சோதித்து பார்ப்பார்கள். ஆனால் இங்கு ஒரு மருந்தினை நல்ல திடகாத்திரமான ஒருவனுக்கு கொடுத்து சோதித்து பார்க்கப்படுகிறது. அவனுக்கு அதே நோயை ஏற்படுத்தினால் பலவிதமான நோய்களையும் அறிகுறிகளையும் அந்த மருந்து அந்த பொருள் அவனுக்கு ஏற்படுத்தலாம். அவைகள் அனைத்தும் பதிவு செய்யப்படும். பதிவு செய்யப்பட்டு அந்த நோ அந்த மருந்தின் குணநலன்களாக பதிவு செய்யப்படும். பின்பு அந்த நோய்க்கு அவைகள் மருந்தாக பயன்படும். இதுதான். எனவேதான் முள்ளை முள்ளால் எடுப்பது என்பது இந்த ஹோமியோபதியின் மிக முக்கிய தத்துவம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.